ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், today mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போது தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். காவேரி என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. கட்டில் வாங்கிட்டு கீழே போய் கட்டில் இறக்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. ஏன்டி நேற்று தானடி கட்டில் உடஞ்சி, அதுக்குலாம் வாங்கிட்டு வந்துட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. அதை பார்த்துட்டு கங்கா வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. நம்ம போய் கட்டிலுக்கு அட்வான்ஸ்லாம் வச்சுட்டு வந்துட்டோம், ஆனால் இவ வாங்கிட்டு வந்துட்டாளே, எந்த இதுவுமே நம்ம வீட்டுக்காக நம்ம செய்ய முடியலையே, முதல்லயே இவ செஞ்சிருவாளேன்னு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. கங்காவும் அவங்க ஹஸ்பண்டும் இதை தெரிஞ்சுக்கிட்டு வெளியே போய் நிற்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா குமரன் மாமாட்ட கேட்குறாங்க காவேரி, மாமா எப்படி இருக்குது கட்டில்னு. அவரும் எதுவுமே சொல்லாமல் நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிடுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரியோட தங்கச்சி எல்லாரும் கட்டிலில் போய் நின்று குதிக்கிறாங்க. அப்போ காவேரி ரொம்ப சந்தோஷமாக அவங்க அம்மாவையும் இழுத்து போட்டு கட்டில் அம்மா நீ ஏறுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு உங்கள் அம்மா ஏ விடுடி உடஞ்சிட போகுதுன்னு சொல்லும்போது அம்மா தேக்கு கட்டில்மா அதெல்லாம் உடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஆஃபீஸில் என்ன நடக்குதுன்னா, விஜய் வந்து ரொம்ப கோவமாக கேபின்லேருந்து வெளியே வர்றாரு. அஜய் காவேரி எங்கே அப்படின்னு கேட்கும்போது அவங்க அப்போதிலே கிளம்பிட்டாங்களாங்க அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அஜய் சொல்கிறாங்க. எதுவுமே சொல்லாமல் போயிட்டா, ஏன் போனா, என்ன சொல்கிற, அப்படிலாம் போக மாட்டாளே அப்படிங்கிறபோது எதுக்குன்னு தெரிலண்ணா, நான் வெளியே போகும்போது தான் பார்த்தேன், அவங்க கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது கொஞ்ச நேரம் இருந்துட்டு காவேரி வந்து வர்றாங்க. இந்த விஜய் வந்து சொல்லிட்டு போகிறாங்க அஜய்கிட்ட, காவேரி வந்தோடனே எனக்கு நீ சொல்லு அப்படின்ட்டு. ஆனால் வந்து இந்த அஜய் வந்து எதுவுமே சொல்லாமல் நேரடியாக காவேரிகிட்ட போய், ஏங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, இப்படி ஆஃபீஸ் டைமில் நீங்கள் பாட்டுக்கு போகிறீங்க, நீங்கள் பாட்டுக்கு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி போட்டு கண்ணா பின்னான்னு, அதுவும் ஸ்டாஃப்ஸ் எல்லோரும் இருக்கும்போது அந்த திட்டு திட்டுறாரு. காவேரி ஒன்றுமே சொல்லாமல், நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தானே போனேன் அஜய், நீங்கள் என்ன இப்படி பேசுகிறீங்க, நான் உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு தானே போனேன், விஜய்கிட்ட சொல்லிடுங்க, விஜய் மீட்டிங்கில் இருந்ததுனால தானே நான் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை பேசிகிட்டு இருக்கும்போது விஜய் வந்து வெளியே வந்துடுறாரு. இவர் கத்திட்டு இருக்கிறத பார்த்துட்டு எல்லாரையும் பார்க்குறாரு. ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாருமே வேடிக்கை பார்க்குறத பார்த்துட்டு, ஏ அஜய் ஏன் இப்படி சவுண்டாக பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு காவேரி எங்கே போனேன்னு கேட்கும்போது, ஏங்க நான் வந்து இந்த ஒரு வேலையாக வெளியே போனேங்க, ஆனால் இவர்கிட்ட சொல்லிட்டு தாங்க நான் போனேன்னு சொல்லும்போது, இல்லை நான் என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் கேட்குறாரு, சரி அந்த ஃபைலுங்க ஒரு கான்ட்ராக்ட் ஃபைல் ஒன்றை கொடுத்தேன்ல அது எங்கே அப்படின்னு கேட்கும்போது காவேரி சொல்கிறாங்க, அதையும் இவர்கிட்ட தாங்க நான் கொடுத்துட்டு போனேன், நீங்கள் வந்து மீட்டிங்கில் இருந்ததுனால உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு நினச்சிட்டு அஜய் இதை கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு தான் போனேன்னு சொல்லும்போது இந்த அஜய் சொல்கிறாரு, இல்லைண்ணா இவங்க எதுவுமே என்கிட்ட கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஜய் சொல்கிறாரு. அதோடு நம்ம விஜய் கேட்குறாங்க, என்ன சொல்கிற, நீ என்ன சொல்கிற, அவள் கொடுத்துட்டுன்னு சொல்கிறா, நீ என்ன சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது ஆஃபீஸில் வேலை பார்க்குற அந்த சார் வந்து சொல்கிறாங்க காவேரிட்ட, சார் விஜய் சார்கிட்ட சொல்கிறாங்க, விஜய் சார் அந்த மாதிரி சார் மேம் கொடுத்ததை நான் பார்க்க தான் செஞ்சேன், அவங்க சொல்லிட்டு தான் போனாங்க அஜய்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்.
போது விஜய் வந்து அஜயை பார்த்து முறைக்கிறாரு. மேம் வந்து நான் கொஞ்சம் வெளியே போகிறேன், இந்த ஃபைலை மட்டும் நீங்கள் கொடுத்துருங்க, அவர் மீட்டிங்கில் இருக்காருன்னு சொல்லிட்டு தான் போனாங்க, நான் அதை என் கண்ணால் தான் பார்த்தேன்னு நல்லா சொல்லி விட்றாரு. அஜய் இதை பார்த்துட்டு உன்கிட்ட யாராவது கேட்டாங்களா, அவன் போய் வேலையை பாரு அப்படின்னு அந்த அவரை திட்டவும் விஜய் வந்து பார்த்துட்டு விஜய் சொல்கிறாரு, எனக்கு எவ்வளோ ரைட்ஸ் இருக்கோ அதே ரைட்ஸு காவேரிக்கும் இருக்குது. காவேரி யாருன்னு தெரியும்ல, என்னோடய பொண்டாட்டி, அவளை வந்து இப்படி நீ அசிங்கப்படுத்திகிட்டு இருக்காத, அவள் எப்போ வேணாலும் வருவா, எப்போ வேணாலும் போவாள், உன்னோட ரைட்ஸ் என்னவோ இந்த இதில் இந்த ஆஃபீஸில் அது உனக்கே தெரியும், நீ எந்த இடத்துல இருக்கிறேன்னு உனக்கே தெரியும், அதுக்கு தக்கன நீ பார்த்து நடந்துக்க அஜய், தேவையில்லாமல் இன்னொரு தடவை காவேரி முன்னாடி சத்தமாக பேசிகிட்டு இருந்தால் அவ்வளோதான் பார்த்துக்கன்னு சொல்லிட்டு நல்லா ஆஃபீஸ் ஸ்டாஃப் முன்னாடி அவர் கொடுத்தது அந்த அசிங்கத்தையே நல்லா விஜய் வந்து நல்லா அஜய்க்கு திருப்பி கொடுத்துட்டு போகிறாரு. அஜய் வந்து செம்ம கடுப்பில் இருக்கார். ஓ, இந்த அளவுக்கு நீ வளர்ந்துட்டியா அந்த ஆஃபீஸில், உன்னை என்ன பண்ணுறேன்னு பாருன்னு சொல்லிட்டு அஜய் மனசில் திட்டிட்டு நின்றுட்டுருக்கான். காவேரி வந்து அஜயை பார்த்துட்டு, இங்கே பாரு, இந்த மாதிரிலாம் நீ பண்ணிகிட்டு இருக்காத சரியா, நான் அந்தளவுக்கு ஒன்றும் ஒர்த்தே கிடையாது, இப்படி பிளான் பண்ணிலாம் என்னை மாட்டி விட்ற அளவுக்கு நான் ஒர்த்தே இல்லைங்க, நீங்கள் இப்படிலாம் என்னை வந்து விஜய்கிட்ட மாட்டி விடணும்னு யோசிக்காதீங்க, பார்த்தீங்களா என்னைய வந்து அசிங்கப்படுத்தணும்னு நினச்சி இன்றைக்கி நீங்களே அசிங்கப்படுத்திட்டு நிற்கிறீங்க, உங்களை நினச்சா சிரிப்பாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த காவேரி வந்து கேபின்குள்ளே போகிறாங்க, விஜய் கேபின்குள்ளே. இன்றைக்கி சீரியல் இப்படி தாங்க போகுது. யார் யாருக்கெல்லாம் இன்றைக்கி எபிசோட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சோ, விஜய் வந்து காவேரியை அஜய் கிட்ட இப்படி விட்டு கொடுக்காம பேசுனது யார் யாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே லைக் பட்டனை தட்டி விடுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.